கமுகன்னூர் சிவனை வணங்கிடுவோம், கவலைகள் அனைத்தும் தீர்த்திடுவார். காலனை காலால் எட்டி உதைத்த கால காலரை போ காத்திடுவார்.
அருள்மிகு மகாதேவர் திருக்கோவில் கமுகன்னூர் Chennithottam அறுபத்தி ஏழாவது மகா shivarathiri திருவிழாவும் இந்து சமய மாநாடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்தொன்பது புதன்கிழமை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை வரை பல்வேறு சிறப்பு பூஜைகள், கலை நிகழ்ச்சிகள், ரிஷப வாகன பவனி, திருவாசக முற்றோதுதல், மேலும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளோடு நடைபெறவுள்ளது. இத்திருவிழாவின் ஐந்தாம் திருவிழா நாளில் திருக்கோவில் வளாக அரங்கத்தில் வைத்து உலகமெல்லாம் திருவாசக முற்றோதுதல் நடத்துவதை தவமாய்க் கொண்டு வாழும் திருவாசக சித்தர் சிவதாமோதரன் ஐயா அவர்கள் மற்றும் குழுவினர் நடத்தும் ஸ்ரீ மாணிக்க வாசகர் சுவாமிகள் அருளிய திருவாசக முற்றோதுதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மிக சிறப்பாக நடைபெறவுள்ளது. நிகழ்வில் ஒன்றாம் திருவிழா நாளான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்தொன்பது புதன்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணிக்கு உலக சிவனடியார் கூட்டம் மாநில ஆலோசகர் வேம்பூர் திருநாவுக்கரசு திருமடம் தலத்தில் தங்கத்துரை சுவாமிகள் மற்றும் ஓதுவார் சிவதிரு சுவாமித்துரை அவர்கள் திருவாசக அருளுரை வழங்குகிறார். அதே தினம் இரவு ஏழு முப்பது மணிக்கு கொடிமர பூஜை மற்றும் திருக்கொடி ஏற்றுதல் நடைபெறும். இத்திருவிழாவில் மகா shivarathiri நாளான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கு சுவாமி ரிஷப ரதத்தில் பவனி வருதல். ரிஷப ரத பவனியை துவக்கி வைப்பவர் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன், மாநில பொதுச் செயலாளர் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி கலை இலக்கிய பிரிவு மாவட்ட தலைவர், பிரபல திரைப்பட நடிகர் மற்றும் சண்டை பயிற்சியாளர் ஸ்ரீமான் கனல் கண்ணன் மற்றும் திரு சதீஷ்குமார் எம் சி ஏ பிரமாணிக்க விழாய். தொடர்ந்து சுவாமி சாமகான பிரியன் பேரிகை குழுவின் சிவபூதகண வாத்தியம் முழங்க ஒன்பது சுற்றுக்கள் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெறும். நிகழ்வின் போது பக்தர்கள் அனைத்து நன்மைக்காகவும் பூஜை பொருட்களுடன் தீபாராதனை செலுத்தி அருள்மிகு மகாதேவர் அருள் பெறுமாறு வேண்டுகிறோம். அன்றைய தினம் இரவு பனிரெண்டு மணிக்கு chennai புகழ் ஜெயலட்சுமி வழங்கும் ஜே கே பீட்ஸ் இசையுடன் ஜீ தமிழ் சரிகமபா புகழ் ஷாமலா, பின்னணி பாடகர் ஜெய், பின்னணி பாடகி மற்றும் ஜீ தமிழ் சரிகமபா புகழ் லக்ஷ்மி ஜெய் பெருமையுடன் வழங்கும் மாபெரும் மெல்லிசை விருந்து. விழாவில் பத்தாம் திருவிழா நாளான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று காலை ஒன்பது மணிக்கு பொங்கல் வழிபாடு அருள்மிகு அம்மன் சன்னதி முன்பாக நடைபெறும். இப்பொங்கல் வழிபாட்டில் அனைத்து தாய்மார்களும் சகோதரிகளும் பொங்கலிட்டு அம்மன் அருள் பெற வேண்டுகிறோம். விழாவில் அன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு ஆறாட்டு பலி, தொடர்ந்து சுவாமி ஆறாட்டுக்கு எழுந்தருளல். மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஆறாட்டு கலசாபிஷேகம், தொடர்ந்து திருக்கொடி இறக்குதல், தொடர்ந்து ஆறாட்டு கலசாபிஷேகம். கமுகண்ணூர் அருள்மிகு மகாதேவர் திருக்கோவிலின் அறுபத்தி ஏழாவது வருட மகா shivarathiri திருவிழாவினை முன்னிட்டு பத்து நாட்கள் நடைபெறும் சிறப்பு பூஜைகளிலும் அன்னதானத்திலும் கலை நிகழ்ச்சிகளிலும் மற்றும் திருவாசகம் முற்றோதுதல் நிகழ்விலும் பக்தர்கள் யாவரும் கலந்து கொண்டு அருள்மிகு Chennithottam கமுகன்னூர் மகாதேவர் அருள் பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சிவகர சம்போ ஸ்ரீ மகாதேவா.